இறப்புங்கிறாங்க. அதாவது முழிச்சிருக்கும் போது ஒரு ஒவ்வொரு நாளும் அது பிறந்த மாதிரி, உறங்கும் போது அது இறந்து அடுத்த நாள் எந்திரிக்கிறது வந்து ஒரு பிறப்பு மாதிரின்னு சொல்ல கேள்விப்பட்டிருக்கேன். அப்படி இருக்கும்போது தூங்கும்போது வந்து சில நாட்களில் நிம்மதியாக தூங்குகிறோம், சில நாட்களில் தூக்கமே வர்றதில்லை. சில நாட்களில் தூங்கும்போது வந்து ஒரு வித்தியாசமான கனவுகள், சுமார் இது ஒரு பறக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங்கில் ஒரு கனவு வருது. ஒரு நாளைக்கு பார்த்தா இந்த வெள்ளை நாகம் அல்லது மிருகங்கள், அந்த யானை, அந்த மாதிரி எல்லாம் ஒரு சில வித்தியாசமான கனவுகள், நம்ம நார்மல் லைஃப்பில் விட ஒரு நம்மளுக்கு புரியாத மாதிரி வித்தியாசமான கனவுகள் வருது. அதனுடைய காரணங்கள் என்ன? அதுக்குள்ள ஏதாவது விடைகள் உண்டுங்களா?
அகத்தியன் யாம் உரைத்தவாறு பல்வேறு சித்தகணங்கள் சித்தர்கள் உரைக்கின்றவாறு பிறப்பெடுக்கின்ற பொழுதே பாவ புண்ணிய நிலைகளோடு பிறப்பெடுக்கின்றோம். பாவங்களை பற்றி மட்டுமே நாம் உரையாடி கொண்டிருக்கின்றோம். புண்ணியங்களை பற்றி சற்று உரையாடுவோம். அவர்கள் பல்வேறு ஜென்மங்களில் ஆற்றிய புண்ணியங்கள், இறை தொடர்புகள், இறை முன்னோர்கள் மூத்தோர்கள் செய்த நற்புண்ணியங்கள் எல்லாம் உமை வந்து அடைகின்றன, எல்லோரையும் வந்து அடைகின்றன. அவ்வாறு அத்தகைய புண்ணிய நிலைகளிலிருந்து உள்ளுக்குள் இருக்கக்கூடிய இறை ஆற்றல், இறை பிரபஞ்ச ஆற்றல், பிரபஞ்சத்தோடு ஒருவன் தொடர்பில் இருக்கின்ற பொழுது சயன காலங்களில் தெரிகின்ற நற்காட்சிகள், தீய காட்சிகள், மாற்று நிலைகள், உயிரினங்கள் யாவையுமே உமக்குள் இருக்கக்கூடிய பஞ்சபூத ஆற்றலும் இறை பஞ்சபூத ஆற்றலும் ஒன்றாக இணைகின்ற பொழுது வருகின்ற காட்சிகள் என்று அகத்தியன் உரைக்கின்றோம். நிம்மதியாக உறங்குவதும் நிம்மதி அற்று உறக்கம் இல்லாமல் இருப்பதும் இகலோக நிலைகளில் அவளவர்கள் உள்ளுக்குள் சென்று இகலோகத்தில் வாழ்வதற்குரிய நிலைகளுக்குள் ஈடுபடுகின்ற பொழுது அவ்வப்பொழுது அவர்கள் பார்க்கின்ற காட்சிகள் பந்த இந்திரியங்கள் மூலமாக அவர்களால் கிரகித்து கொண்டு உள் வைத்திருக்கக்கூடிய நிலைகளால் வரும் மாற்று காட்சிகள் அவை. அதை பற்றிய கவலைகள் எவருக்கும் அவசியம் நிச்சயம் தேவையில்லை. உறக்கமில்லா நிலை என்பது அவனவனுக்குள் இருக்கும் சலன சஞ்சல சிந்தை சம்பந்தப்பட்ட நிலை என்று அகத்தியன் உரைக்கின்றோம். அது தனி மனித சிந்தைக்கு சம்பந்தப்பட்டது. ஆன்மா தூய ஆன்மாவாக அவ் ஆன்மா உள்ளுக்குள் இருந்து உறக்கம் நிச்சயம் இல்லை என்று அகத்தியன் உரைக்கின்றோம். ஒரு மனிதன் தன்னுடைய அங்க அவயங்கள் இயங்கிக் கொண்டிருக்கின்ற பொழுது அவன் ஆன்மா என்பது உறங்காது, நிச்சயமாய் உறங்காது. அங்க அவயங்கள் ஓய்வெடுக்கின்றன. அவனுடைய கண்கள் இரண்டும் மூடி அவன் சயனத்திற்கு செல்கின்ற பொழுது அவன் ஆன்மா உயிர்ப்பித்து கொண்டுதான் இருக்கின்றது என்று அகத்தியன் உரைக்கின்றோம். அவ்வாறு அந்த ஆன்மாவிற்குள் இருந்து எழுகின்ற மாற்று நிலைகள், வேற்று நிலைகள் பல்வேறு சிந்தைகளின் மூலமாக வருவதே சயன காலங்களில் வருகின்ற காட்சிகள், கனவு நிலைகள் என்று அகத்தியன் உரைக்கின்றோம். அதற்கும் இறைநிலைக்கும் சம்பந்தம் இல்லை, ஆனால் உண்டு என்றும் அகத்தியன் கூறுவோம்.
ஒருவன் நல் சிந்தனை, நல் இறை சிந்தனையோடு இறையாளர்களுடைய சொற்பொழிவுகள், சொல்லாடல்கள் மற்றும் தூய நூல்களை கற்றுக்கொள்வது, தூய காட்சிகளை பார்ப்பது, இதன் மூலமாக இறையோடு பயணிக்கின்ற ஒருவன் தவம் ஆற்றி பிரம்ம முகூர்த்த வேளைகளில் தவம் ஆற்றி ஞான நிலைகளில் ஈடுபடுகின்ற பொழுது அவனுடைய ஆன்மா உறங்கினாலும் தவம் செய்து கொண்டிருக்கும், இறையோடு கலந்து என்று அகத்தியன் உரைப்போம். அவ்வாறு தவம் ஈற்றுகின்ற பொழுதுதான் பல்வேறு நற்காட்சிகள் வருகின்றன. இகலோகத்தில் வருகின்ற இடர்களால் பல்வேறு சிந்தைகளால் மாற்று காட்சிகள் வந்த பொழுதும் அதனை முறியடிக்கும் தவ ஆற்றல் உள்ளுக்குள் இருக்கின்ற பொழுது அதை பற்றிய கவலை அவசியம் இல்லை என்று அகத்தியன் உரைத்து அமர்கின்றோம்.
நன்றி.